வெளியே போர்டு எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த கருத்தாங்கத்துல நிறைய பெருமக்கள் வந்து திமுகவுடைய அந்த புரோட்டோக்கால் ஃபார்முல வந்து நம்ம சொல்லியாகணும் ஆகணும் எவ்வளவுதான் வந்து வேலை இருந்தாலும் அவங்க வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை மதிக்கக்கூடிய தன்மையோட அண்ணன் துரைராஜ் ஆரம்பிச்சு அந்த துணை மேயர் ஆரம்பிச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆரம்பிச்சு அமைச்சர் அவர்கள் எவ்வளவு பெரிய பேர் பட்டியலாம் அவர் ஸ்பீச்சே மொத்தம் பத்து நிமிஷம் தான் அவர் எட்டு நிமிஷம் பேர் மட்டும் தான் படிச்சிருக்காரு ஆனால் அவ்வளோ பெருசா லிஸ்ட் வந்து எல்லாரையும் மதிக்கணும் எல்லாரையும் கொண்டு வரணும் அந்த திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான் அதே கட்டுக்கோப்பாச்சு இன்றைய இருந்தபோது மூன்று தொடர் தேர்வுகள் வந்து தோல்வியடைஞ்ச பிறகு வந்து திரும்பி வந்து எந்திரிச்சு வர முடிஞ்சதுன்னு இந்த கட்டமைப்பு தான் காரணம் அது எவ்வளவு பெரிய விஷயம் இருந்தாலும் அது எந்திரிச்சு வர்றதுக்கான ஒரு பேக்கப் வந்து ஒரு பேக் போனா இருக்கும் அது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு கட்டமைப்பு பொட்டக்கால ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு யார் யார் எப்படி மதிக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு கட்சி நிர்வாகிகள் சேர்வ பண்ணிட்டு இருக்காங்க முன் வரிசலாம் கொடுத்து பாத்தீங்கன்னா அவங்க யாரும் வந்து இருந்து கொடுத்துவாங்க கட்சி நிர்வாகிலேயே பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி அவங்க வேலை எடுத்து செய்யக்கூடிய தண்ணி அவரை வீட்டு திருவிழாவில் அமைச்சர் வந்து ஒரு வரி சொல்லிக்குவாரு என்ன நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துறப்பா அஞ்சு பேர் பேசுவாங்கப்பா ஏற்பாடு பண்ணிருக்காங்க அதற்கு பின்னாடி எவ்வளவு பேரு குழந்தை போட்டிங்கிறது அண்ணன் காந்தராஜ் சொன்னார் வந்து அவ்வளவு பெரிய போஸ்ட் அவ்வளவு பேனர் அவ்வளோ பெரிய சீரியலீட் அவ்வளவு ட்யூலேட்னா கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் நான் செஞ்சிடும் நான் செஞ்சிடும் நான் செஞ்சுங்க ஒவ்வொரு தன்முனை அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் சோ இவ்வளவு வைப்ரண்டா ஒரு பார்க்க வந்து வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமான வந்து பல கட்சி கூட்டங்களில் பேசிருக்கேன் ஆக்சுவலா வந்து நான் நடுவேலை பத்திரிகையாளும் சொல்லிட்டு இருக்கேன் யாரும் நம்ப மாட்டேங்க தெரியும்பா இப்போ எப்படி தம்பி இந்த பார்த்து யாரு எனக்கு தெரியுமா நான் எவ்வளவு தூரம் நடுவில் நான் நடுவலைங்கிறது வந்து நம்ம அவருக்கு வந்து ஆக்சுவலா வந்து இன்னைக்கு அப்புறம் நம்பிக்கை திமுக மேடையில போய் பாண்டி பேசிட்டு வந்தேன் அப்ப கரெக்ட் தான் போல தெரியுது ஏற்கனவே வந்து இதே போல அண்ணன் திருமாவளவனுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ராத்திரி ஏழு மணிக்கு போனேன் ராத்திரி ரெண்டு மணிக்கு வரைக்கும் அங்க இருந்தேன் அங்கேயும் வந்து அந்த மாதிரி வந்து அண்ணன் கூட இருந்திருக்கேன் ஸோ வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு மரியாதை ஒரு மரபு அது ஒரு பெருமை அதுல எனக்கு எந்த சந்தேகம் இல்லை எவ்வளவு வியப்பு வந்தாலும் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் ஆண்டு முதலமைச்சர் இன்னும் நூற்றாண்டு வாழணும் அவருடைய தகப்பனாரை விட ஒரு வருஷமாவது கூட கட்டாயமா இருந்தே நிறைய நல்லதிகளை வந்து அவங்க தொடர்ந்து செய்யணும் அது வந்து நிறைய மக்களுக்கான விஷயங்களை செய்யிட்டே இருக்கணும் அவர் பெங்காள் அடிமனசுல இருந்து நான் சொல்றேன் எந்த குழப்பமும் இல்லாம இந்த பத்திரிகையோட தலைப்பு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சிங்க நான் மாற்றாரு ஓகே நீங்க வந்து சேர்த்துக்க மாட்டீங்க என்ன பண்ணும் பிரச்சனை இல்லை அதை மாண்பு அன்னைங்களை எப்படி மாற்றாருன்னு இருந்துச்சு அன்னை காந்தராஜ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சது நம்ம வீட்டார் மாதிரி தெரியல ரத்தம் பாடுவோம் எப்படி உங்களுக்கு எல்லாம் ஒரு போட்டு கூட குறையாம எல்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டாருன்னு நீங்க வந்து ஹெட்ஃபோன் தான் கேட்கணும் பபில கட்டினா வந்து அடிச்சு தம்சம் பண்ணி தொலைச்சி எடுத்து அது எல்லாரும் தலைகள் கட்டி தொகை ஓட்டுவாரு அவ்வளோ வந்து பயங்கர ஆச்சரியமா இருக்கும் கல்கி பிரிங்க அவர் மாற்றிட்டா தெரியலனு யோசிக்கல ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றாருவா அப்படின்னு தெரியல அவர் வந்து மவுண்ட் ஓடு மகாவிஷ்ணு ஒரு காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கலைஞராவது ஆனா வந்து அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமா இருக்கிறாங்க அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கிறதுல உங்களுக்கு சளைக்காம ஒரு தனி மனிதா போராடிக்காரு அடிச்சு போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுதி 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 எழுதுன்னு மாட்டார்

அவர் வந்து பேசுவார் நிறைய கேஸ் கோர்ட்லாம் பார்க்குறாங்க கம்பெனிலாம் கொடுத்து பார்க்குறாங்க அசா கிடையாது அவர் மேலாம் தொடமாட்டோம்னு என்னென்ன அண்ணே நம்ம ஆளுங்க அப்படின்னு அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய உரிமை அடிச்சு தோம்சு பண்ணி நான் கூட யோசிப்பேன் கொஞ்சமாக எதாவது யோசிப்பார் அடிச்சு அது பெரிய அந்த பாரம்பரியம் அப்படி அது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரி ஒரு மூத்த தலைவர் பெருந்தலைவருடைய சகோதரர் அவருடைய சகோதரர் இருக்கவே பயங்கர அறிவிகிரர வந்து சொன்னாரு நான் என்னன்னா நான் માર படிப்பு விட்டு நான் வெளிய போயிட்டு கேப்பா அப்படினாலும் கூட இல்லைங்க அவருடைய சகோதரனா அந்த கிராம இயக்கத்தில் கூடிங்க மாதிரி வந்து அந்த கணக்குல வந்து பயங்கரமா அடி வாங்கி பெரிய மோசமான பண்ணவர் அவர் வந்து யூடியூப்ல பேசினாருன்னு லட்சம் கணக்குல வியூஸ் லட்சம் கணக்குல நான் தொண்டட்டே விட்டு பேசிட்டு இருக்கேன் கேக்க மாட்டாங்க ஏன்னா அண்ணே வந்து அவ்வளவு இன்ட்ரஸ்டிங்க பேசுவார் அடிச்ச வந்து சாமானிய நடையில காமன் மேன் என்ன புதுங்க நான் நடந்து இறங்கி நடந்து வரும் போது பேசிட்டு இருந்தோம் அவங்க ஒரு படி ஏறது கொஞ்சம் சிரமமா இருந்தார் உங்க வயசுல அவையா இருப்பானே தெரியல நீங்க இந்த வயசுல வந்து இந்த போர்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வில் பவர் வந்து கலைஞர் அவர்கள் இருந்துச்சு இல்லையா அந்த வில் பவர் தான் அவர் வந்து பெருசா நடத்திக்கிட்டே இருக்கு கொஞ்சம் கூட அசராம தைரியமா மனசுல பட்டது அப்படியே வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் ரொம்ப சுருக்கமா மட்டும் நான் சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு போக முடியும்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்ல அவர் ராசி இல்ல அவர் கட்டம் இல்ல சொல்லிட்டே இருந்தார் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எல்லாத்தையும் தாண்டி அவர் முதலமைச்சரா ஏறி உட்கார்ந்துட்டார் அதே மாதிரி

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஒரு கேம் அவங்க ஒரு அலையன்ஸா சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஒரு பெரிய டஃபானிஷன் வரக்கூடிய சேர்வாங்களா விஜய் அவர்களுடைய அடுத்தவங்களை நம்மளே பாக்குறாரு அதுக்காக வந்து போன வருஷம் உங்க போன தேர்தல் உங்க கூட இருந்தவர் இந்த தேர்தல அவங்க கூட இருக்கிறாரு அது வந்து ஒரு பெரிய ஒரு ஸோ பிரசாந்த் கிஷோரை வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல உங்க கூட இருந்தாரு அப்படின்னு ஒரு கட்சியில வந்து திமுக எப்பவுமே அப்படிதான் நம்ம ரெண்டு தடவை பார்க்குவோம் இது என்ன செய்யும் தொழில் கற்றுக்கணும் அப்புறம் அமளி செய்வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தாங்க அதுக்கெல்லாம் அவ்வளோ செலவழிக்க முடியாது அடுத்தது நாங்களே பாத்துக்கிறோம் நாங்களே பாத்துக்கிறோம் சார் இந்த வருஷம் எதுவும் எலெக்ஷனுக்கு வந்து ஏதாவது ஆஃபர் இருக்காங்க நாங்களே பார்த்து நாங்களே கம்பெனி ஆரம்பிச்சு போட மாதிரி அந்த மாதிரி வந்து போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நல்லா இருக்கு அவங்க வந்து காந்திராஜான சொல்ல போது சொன்னாங்க பேரை சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க அங்க வந்து நிறைய பசங்களா இருந்தாங்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இருக்கூடிய நிர்வாகிகள் பொதுமக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த டீம்ல வந்து பிரசாந்த் கிஷோர் டீம்ல நிறைய பசங்களா இருந்தாங்க அவங்களாம் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது கட்சிக்காரங்க வந்து வேற மாதிரி பேசுவீங்க நீங்க எப்பயுமே தளபதி தான் சொல்லுவீங்க தலைவர் தான் சொல்லுவீங்க முதல்வர் தான் சொல்லுவீங்க வேற வார்த்தை சொல்ல மாட்டீங்க அவங்க எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி நாங்க ஸ்டாலின் அரசு வந்து பேச சொல்றாங்க இப்ப நிறைய மாவட்ட தலைவர்கள் எல்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க சார் இப்ப யாருக்கா வேலை பார்க்க வந்திருக்கா நமக்கால வந்து பேர் சொல்லி சொல்றாரு அவங்களுக்கு இந்த ஃபார்முலா தெரியாது அவங்களுக்கு வந்து ஒரு வேலை ஒரு அசைமெண்ட் போயிட்டு இருப்பாங்க சோ அதெல்லாம் பார்த்தா சரி எதுக்கு பாத்து நம்மளே நமக்கு நாமே என்னன்னா தலைவர் வச்சுக்கிட்ட பேர் நமக்கு நாமே அதனால நம்மளே பண்ணிட்டு இருப்பா எதுக்கு நமக்கு தெரியாத தேர்தல் அரசியல் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பெருசா முதல்ல கவனம் செலுத்தினது வந்து நான் ரெண்டு விஷயம் சொன்னேன் திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை அதிமுக கூட்டணி சேர்க்காம யாருக்கு வெற்றி சோ வந்து வேற யாராவது தொடர்ந்து போயிருவாங்க இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது ஒட்டச்சிடணும் ஒட்டச்சிடணும் அவங்களும் வந்து துப்பாக்கிட்டு வர்றாங்க ஏக்க படிச்சுட்டு வர்றாங்க பீரங்கிட்டு வர்றாங்க

இவ்வளவு குறைவா எப்படி ஒரு சீட்டை கொடுக்க முடியும் ஒரு யோசனை ஆயிடுச்சு நான் அநேகமா கூட்டணி உறிஞ்சு வச்சு உடஞ்சு வச்சு நினைச்சேன் என்ன பேசினாங்களோ என்ன சொன்னாங்களோ என்ன சமரசம் பண்ணாங்களோ அத்தனை எங்க அண்ணன் வைக்கோல்லாம் பயங்கரமா கோவப்படுறாரு நினைச்சேன் கோவப்பட்டாரு அப்புறம் சரியாயிட்டு ரெண்டு கம்யூனிஸ்டாரும் கோவப்பட்டாரு சரியாயிட்டாரு இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இருக்கு பயங்கர ஆச்சரியமா இந்த கரிஷ்மாங்கிறது வந்து பேச்சிலேயோ முகத்திலேயே மட்டும் இல்ல செயலையும் சேர்ந்துருக்கும் அந்த கரிஷ்மா வந்து அவருடைய சம்மதிப்பாங்க அப்படிங்கறப்போ அது வந்து அவருடைய எதிர நிக்கும் போது அது வந்து நிக்குது போல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க இங்க ஒரு எதிர்ப்புனே இல்லாம போச்சு அதேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த கூட்டணி அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து யாராலும் தொடர முடியாது பட் வந்து எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த வெற்றி கிடைச்சது ரொம்ப முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த கூட்டணி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கூட்டணி அமைச்சு அவர்கள் பூரா ஒண்ணுக்குள்ள ஒன்னு இருந்து இருந்து அவங்களுடைய மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து தீர்த்து மாவட்டம் சீத்து எனக்கு உனக்கு அந்த தொகுதி இந்த தொகுதி மொத்த தொகுதி எல்லாம் பேசி பேசி கரைஞ்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபுல் ஃபார்ம் ஆகிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அலையன்ஸ் பயங்கரத்தி இருபத்தி நாலுல அலையன்ஸ் மாதிரி தெரியுது மொத்தமே ஒரு கட்சி மாதிரி தான் தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்க்கும்போது எல்லாமே ஒரே கட்சி மாதிரி தான் தெரிஞ்சது எங்க அலையன்ஸ் ஒரு முரண்பாடே தெரியல இப்ப இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து போட்டு வந்து அது தேர்தல் நேரத்தில் எப்பயும் வரும் மாசு மாதிரி பெரிய வந்து அனுபவத்தாங்க அது வந்து அடுத்த ஒரு வருஷத்துல சரியா இருப்பாரு எல்லாரும் என்ன கவனிக்கணும் பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்திருக்காரு திரு இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க எதா இருந்தாலும் ஆறு மாசம் கழிச்சு பேசுவோம் ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வெளியே பேச முடியாது அண்ணன் திருமாவளவர்கள் வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம நம்ம வர்றவங்க நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு ஆஃபர் சொல்லும்போது திரு திருமாவளவன் அருமையாக ஒரு பாடம் எடுத்தாங்க டிமாண்டுங்கிறது ஓப்பனாக இருக்கலாம் ஆஃபருங்கிறது சீக்கிரட்டாக இருக்கும் அப்படின்னா இவர் ஆஃபரே ஓப்பன் பண்ணிட்டாரு அதனால அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுல தான் தமிழக முதலமைச்சர் அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாருன்னு தெரிய மாட்டேன் எல்லாரும் சரிங்கிறாங்க அவ்வளவு ஆஃபர் வந்து சீக்கிரட்டா கொடுத்துருக்காரு அது வந்து எல்லாரும் பெசாம அவ்வளவு மாஸ்டர் உட்காந்துருக்காரு அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நெகோசியேஷன் வந்து ஓடிட்டேன் அப்ப காச்சமரம் தான் அதிகம் கல்லடி போடும் அப்படிங்கிற மாதிரி உள்ள வலுவான கூட்டணி பலமான கூட்டணியா திமுக தான் வச்சிருக்கோம் முதல்ல எப்படியாவது திமுக கூட்டணி வந்து யாராவது ஒருத்தரையா உரிய மாட்டமா ஒருத்தர உரிய மாட்டமா அப்படின்னு பயங்கரமான முயற்சி நடக்குது ஒரு ஆறு மாசம் வாய்ப்பு இருக்குது என்ன நடக்குது அப்படிங்கிறத பாப்போம் இந்த கூட்டணி என்ன ஆகுது மத்த விஷயம்லாம் திரு விஜய் வந்து ஏடிஎம்கி கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கி விரும்புது திரு விஜய் வந்து அப்படி இல்லை நாம வந்து தனியா போலாம் நினைக்கிறாரு அவருமே டிசம்பர்ல தான் ஒரு முடிவு எடுப்பாரு அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் ஏ பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கி யோசிக்கும் ஏன்னா நீங்க தான் நீங்க பயங்கர ஒரு அரசியல் ராஜதந்திர திமுக மாதிரி கரைச்சு ஆளே கிடையாது நான் பல இடத்துல ஓப்பனாக சொல்லியிருக்கேன் திமுக மாதிரி நெரட்டிவ் செட் பண்ற ஆளே கிடையாது என்னங்க பாரு எப்படியும் ஏடிஎம்கி வந்து பிஜேபி கூட கூட்டணி சேர்த்துரும் அப்படின்னு திமுக சொல்லுவாங்க

தன்னுடைய கட்சியில தன்னுடைய கூட்டணியில மட்டும் ராஜேந்திரம்ல எதிர்கட்சியிலையும் ராஜதந்திரத்தை காட்டக்கூடியதான் திமுக நெகேட்டிவ் செட் பயங்கர பயங்கரம் இவங்க வந்து அண்ணன் காந்தராஜ் எடுத்துட்ட மாதிரி இந்த பக்கம் ஏதாவது அரசியல் பேசுவாங்க வந்து அவங்க புறமாதாரம் மும்மொழி கொள்கை அது வந்து இந்த மும்மொழி கொள்கை இந்தி எதிர்ப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு அமுத சோரவி மாதிரி அது எப்ப எடுத்தாலும் தாங்க அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன் டாபிக் அந்த டாக்டர் எல்லாம் எடுத்து விட்டா அவங்க பூரா பதில் சொல்ல மாட்டிருக்காங்க நான் உங்களுக்கு பல கட்ட சொல்லிருக்கேன் பாருங்க சார் டிஎன்கே எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த நெரட்டிவ் செட் பண்ணுது உங்களை பூரா டிஃபென்ஸ் மோட்ல வச்சிருச்சு நீ காசு எடுத்தல நீ நூறு ரூபாய் உண்மை சொல்லு நான் திருடல நான் திருடல அப்படி சொல்லிட்டு வந்து கேள்விப்படும் நான் திருடல நாங்கள் இந்த பக்கம் கவுண்ட் நெரட்டிவ் வைத்து விடாம பண்ணிடுச்சு அப்போ அப்ப டிஎன்கே வந்து எவ்வளவு அருமையா நெரட்டிவ் செட் பண்ணுது அதான் வந்து எவ்வளவு ஒரு சக கலைஞர் சொல்லுவாங்க பணங்காட்டு நெரட்டி சலசலப்பு அது என்னன்னா அவங்களை வந்து சலசலப்பு வச்சிருது அது அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நெருடி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமா இருக்க போது உங்களோட சேர்ந்து நானும் பாக்கிற ஆவலா இருக்கிறேன் இந்த டாபிக்ல இந்த ஆட்சியை பத்தின ஒரு சிறப்பான விஷயங்கள் நிறைய கண்ணங்கள் பேசுவாங்க அண்ணன் பேசியிருக்கிறாரு அண்ணன் கல்கி பின்னாடி நிறைய டேட்டா சொன்னாரு அண்ணன் காந்தராஜ் வந்து சிக்ஸ் அடிச்சாரு ஒருத்தர் ஒரு பால சிக்ஸ் அடிச்சா பரவாயில்ல ஒவ்வொரு பாலும் சிக்ஸ் அடிச்சா போயிருக்கும் அன்னை பிரபமாக அடிச்சுட்டு போயிட்டாரு அதுக்கப்புறம் கேட்குற அண்ணன் கோவால் இருக்கிறாரு அது வந்து நெட்ரிக்கல் குற்றம் குற்றம் அடிச்சு விழுத்துறாரு அதனால தான் அவர் வந்து பல விஷயமே கூலி கிளாஸ் போட்டிருப்பாரு நெற்றிக்கன்ல பார்த்தா எதிராக யாரும் பிரச்சனை கூலி கிளாஸ் போட்டு விட்டுவாரு ஹிந்து தான் கேட்க வேண்டியதே இல்லை இந்த தமிழக பத்திரிகையில வந்து ரொம்ப

ஏடும் நாடும் போற்றும் எழுச்சி மிகு முதல்வர் பிறந்த பிறந்தநாள வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை அமைச்சர் மாஸ்கோ